இணைந்து ஜெபிப்போம். ஆண்டவரே இயேசுவே, அப்பா பிதாவே, ஆராதனைக்கு பாத்திரரே, மகிமையின் அரசரே, உம்மை வாழ்த்துகிறேன், போற்றுகிறேன், உமக்கு நன்றி கூறுகிறேன். இதோ கொடையாக பெற்றீர்கள், கொடையாக வழங்குங்கள் என்றும், பயணத்திற்கு எதையும் எடுத்துச் செல்ல வேண்டாம் என்றும் இன்றைய இறைவார்த்தையில் அறிவுரை தருபவரே நன்றி கூறுகின்றேன். வாக்களித்த நாட்டை நோக்கி நடத்திய தந்தையே, என்னையும் வழிநடத்துங்கப்பா. பகலில் வழிநடக்க மேகத்தூணாகவும் இரவில் ஒளிகாட்ட நெருப்பு தூணாகவும் இருந்து வாக்களித்த நாட்டை அடையச் செய்தவரே, என் வாழ்வின் பயணத்தில் எல்லா வேளைகளிலும் உமது பிரசன்னம் முன்னும் பின்னும் இடமும் வலமும் என்னுடனும் என் குடும்பத்துடனும் இருப்பதாக ஏசையா. நான் பாவத்தை தேடாமல் உமது அன்பை உமது ஞானத்தை தேடி அடைந்திட கரம் பிடித்து வழிநடத்தும். இன்றைய நாளில் உமக்காய் பணி செய்ய ஆர்வமும் மக்களை தேடிச் சென்று உதவவும் ஜெபிக்கின்ற மனநிலையையும் அதிகமாய் வளர்த்திட அருள் தாரும். நான் விரும்பும் நிகழ்வுகள் என் வாழ்வில் உமது ஆசீரால் நிகழவும், யார் மூலமாய் நீர் என்னுடன் பேச விரும்புகின்றீரோ அவர்களை என் வாழ்விற்கு வழிகாட்டியாக அனுப்பி வைக்கவும் வேண்டும் அப்பா. இன்றைய நாளில் என்னை உம் அரவணைப்பில் வைத்து பாதுகாரும். தூய்மை என்பது இறை விருப்பத்தை எல்லா வேளையிலும் எல்லா இடங்களிலும் செய்வது என்ற வசனத்தின்படி நான் எந்நேரமும் பரிசுத்தமாய் வாழ்ந்திட வரம் தர வேண்டும் என்று இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஆமென்.